பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். உங்கள் சின்னம் சைக்கிள்.
என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழச் சின்னத்தில்.
ஜாதியம்தான் என் வாழ்வின் எதிரி என்று அரசியலுக்கு வருவதற்கு முன்பே முடிவு செய்துவிட்டேன் என்று மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். சிதம்பரத்தில் திமுக கூட்டணியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளராக போட்டியிடும் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவனை ஆதரித்து சிதம்பரத்தில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவர் பேசுகையில், மக்களோடு ஒன்றாக கலக்காத அரசாக பாஜகவின் மத்திய அரசு இருக்கிறது. இந்தியாவின் ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்று வெளிநாட்டு அறிஞர்கள் கவலைப்படுகிறார்கள். இந்த தேர்தலில் நாங்கள் தியாகம் செய்யவில்லை, வியூகம் செய்துள்ளோம். இன்றைய தேவையை அன்றே உணர்ந்து வந்தவர் திருமாவளவன். குரலற்றவர்களின் குரலாக, பெருஞ்சிறுத்தையாக திருமாவளவன் திகழ்ந்து வருகிறார். ஜாதியம்தான் என் வாழ்வின் எதிரி என்று அரசியலுக்கு வருவதற்கு முன்பே நான் முடிவு செய்துவிட்டேன். எனது படங்களில் ஜாதி பெயர் வருகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். குடியை பற்றி படம் எடுக்க வேண்டும் என்றால் குடிகாரனைத்தான் மையப்படுத்த வேண்டும். அதுபோலதான் பெயர்கள் வைக்கப்படுகின்றன. இன்னும் எத்தனை பேர் அடிமை விலங்கோடு உள்ளனர் என்பதை அறியவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறோம். ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு சனாதனவாதிகள் பதறினார்கள். மண்டல் கமிஷனை வி பி சிங் அமல்படுத்த முயன்றபோது அதனை தடுக்க முயன்றார்கள். விவசாயிகள் பிரச்சனையில் ஆதார விலையை தராமல் ஆதரவு விலையை தருவதாக கூறினார்கள். இதனை எதிர்த்த விவசாயிகள் மீது ட்ரோன் மூலம் குண்டு வீசினார்கள். நான் நகரத்தில் இருந்தாலும் தினமும் சோறு சாப்பிடுகிறேன். அந்த நன்றிக்காக பேசுகிறேன். கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு மலிவு விலையில் மக்கள் சொத்தை பாஜக வாரி வழங்கி வருகிறது. சட்டத்தை வளைத்து அதிகாரப்பூர்வமாக பணத்தை பறிக்கும் முறைதான் தேர்தல் பத்திர திட்டம். தொழிலதிபர்களை வழிக்கு கொண்டுவர அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்றவற்றை பாஜக ஏவி வருகிறது என கமல்ஹாசன் பேசினார்.